வணக்கம். உள்ளூர் முதல் உலகம் வரை நடந்த உண்மை நிகழ்வுகளை மாலை முரசு தொலைக்காட்சியின் Ullur to Ulagam தொகுப்பில் தற்போது காணலாம். Sponsored by Foster Setgir, Foster செம்ம ஸ்ட்ராங் செம்ம சேஃப். கோலாகலமாக நடைபெற்ற திருச்செந்தூர் கோவில் குடமுழுக்கு நிகழ்ச்சியில் லட்சக்கணக்கான பக்தர்கள் பக்தி முழக்கத்துடன் சுவாமி தரிசனம் செய்தனர். முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் குடமுழுக்கு வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதற்காக கோவிலில் பல்வேறு திருப்பணிகள் செய்யப்பட்டுள்ளது. கடந்த 27ஆம் தேதி கணபதி பூஜையுடன் விழா தொடங்கியது. அதேபோல் கடந்த 1ஆம் தேதி முதல் கோவில் உட்பிரகாரத்தில் மூலவர், பார்வதி அம்பாள் ஆகிய தெய்வங்களுக்கு யாக பூஜைகள் நடைபெற்று வந்தன. விழாவின் சிகர நிகழ்ச்சியான குடமுழுக்கு இன்று கோலாகலமாக நடைபெற்ற நிலையில் விழாவில் லட்சக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று முருகப்பெருமானை மனமுருகி வழிபாடு செய்தனர். பொருளாதார ஒத்துழைப்பு மற்றும் சர்வதேச நலன்களுக்கான சக்தியாக பிரிக்ஸ் அமைப்பு இருக்கிறது என்று பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். 17வது பிரிக்ஸ் அமைப்பு உச்சி மாநாட்டில் பிரதமர் மோடி கலந்து கொண்டார். இதுகுறித்து பிரதமர் மோடி எக்ஸ் வலைதளத்தில் பதிவிட்டுள்ள பதிவில், உலக நாடுகளின் நன்மைக்காக பிரிக்ஸ் அமைப்பு ஒரு சக்தி வாய்ந்த அமைப்பாக இருக்கிறது. இந்த ஆண்டு பிரிக்ஸ் உச்சி மாநாட்டை ரியோடி ஜெனிரோவில் நடத்தியதற்காக அதிபர் லூலாவுக்கு நன்றி என குறிப்பிட்டுள்ளார். மேலும் பொருளாதார ஒத்துழைப்பு மற்றும் சர்வதேச நலன்களுக்கான சக்தியாக பிரிக்ஸ் அமைப்பு இருக்கிறது என்று பதிவிட்டுள்ளார். விடுபட்டோருக்கான கலைஞர் மகளிர் உரிமை தொகை விண்ணப்பம் இன்று முதல் வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக வெளியிடப்பட்டுள்ள செய்திக்குறிப்பில், உங்களுடன் ஸ்டாலின் திட்ட தன்னார்வலர்கள் மூலம் இன்று முதல் வீடு வீடாக சென்று விண்ணப்பங்கள் வழங்க உள்ளனர். அப்போது பெறப்படும் விண்ணப்பங்கள் மீது 45 நாட்களில் உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு உரிமைத் தொகை வழங்கப்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு எடப்பாடி பழனிசாமி இன்று முதல் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளவுள்ளார். அதன்படி இன்று காலை 9 மணியளவில் மேட்டுப்பாளையம் தொகுதி தேக்கம்பட்டியில் அமைந்துள்ள வனபத்திரகாளியம்மன் கோவிலில் தரிசனம் செய்யவுள்ளார். இதனைத் தொடர்ந்து 10:30 மணியளவில் விவசாயிகளை சந்தித்து பேசவுள்ளார். அடுத்ததாக மாலை 4:35 மணியளவில் பிளாக் தண்டர் முதல் ஊட்டி சாலை காந்தி சிலை வரையில் ரோட் ஷோவும் செல்கிறார். இறுதியாக மேட்டுப்பாளையம் பேருந்து நிலைய சந்திப்புக்கு அவர் செல்கிறார். மேற்குறிப்பிட்ட 5 இடங்களிலும் மக்களை சந்தித்து பிரச்சார வாகனத்தில் இருந்தவாறே எடப்பாடி பழனிசாமி உரையாற்ற உள்ளார். ரஷ்யா, சீன அமைச்சர்களுடன் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பல்வேறு விவகாரங்கள் குறித்து ஆலோசனை நடத்தினார். பிரேசில் நாட்டின் தலைநகர் ரியோடி ஜெனிரோவில் பிரிக்ஸ் நிதி அமைச்சர்கள் மற்றும் மத்திய வங்கி கவர்னர்களின் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பங்கேற்ற நிர்மலா சீதாராமன் ரஷ்யா மற்றும் சீனாவின் நிதி அமைச்சர்களுடன் இருதரப்பு பேச்சுவார்த்தை நடத்தினார். அப்போது இந்தியா சீனா மற்றும் இந்தியா ரஷ்யா இடையிலான இருதரப்பு ஒத்துழைப்பு மற்றும் நலன்கள் குறித்து பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது.
தமிழக அரசை காப்பியடித்து விபத்து சிகிச்சை திட்டத்தை மத்திய அரசு கொண்டு வந்துள்ளதாக அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். சென்னை வேலப்பன்சாவடி பகுதியில் உள்ள ACS மருத்துவமனையில் இன்னுயிர் காப்போம் விபத்தில் மீட்கப்பட்டு சிகிச்சை பெற்று வரும் 4 லட்சமாவது பயனாளியை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் நேரில் சந்தித்து நலம் விசாரித்தார். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர் இதனை தெரிவித்தார். தமிழக அரசின் இன்னுயிர் காப்போம் திட்டத்திற்கான சிகிச்சை நிதி 2 லட்சமாக உயர்த்தப்பட்டுள்ளதாக கூறிய அமைச்சர், அடுத்த மாதம் பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கைக்கான கூட்டம் நடத்தப்படும் என்றார். நிர்வாக குழுவிலிருந்து அன்புமணியை நீக்கவில்லை என பாமக கௌரவ தலைவர் GK மணி தெரிவித்துள்ளார். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த தைலாபுரம் தோட்டத்தில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், செய்தியாளர் கேட்கும் கேள்விகளுக்கு எங்களால் பதிலளிக்க முடியாத சூழல் உள்ளது, மனவேதனையில் இருக்கிறோம் என்றார். என்று தணியும் எங்கள் தாகம், எப்போது நீங்கும் எங்கள் வேதனை என்று காணுவோம், எங்களின் ஒற்றுமை வளர்ச்சி இதுதான் எங்களின் வேதனை என்றும் GK மணி கூறினார். மக்களின் வரிப்பணத்தை தங்களின் சுயநலத்திற்காக திமுக அரசு வீண் விரயம் செய்வதாக எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் தேர்தலின் போது சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றாததால் மக்கள் கோபத்தில் உள்ளதாகவும் அதனால் இந்த அரசை அகற்ற அவர்கள் விரும்புவதாகவும் தனது அறிக்கையில் கூறியுள்ளார். விளம்பரம் என்ற பெயரில் LED திரை அமைக்கும் திட்டத்தின் மூலம் பல கோடி ரூபாய் கொள்ளையடிக்க தமிழக அரசு திட்டமிட்டுள்ளதாகவும் EPS விமர்சனம் செய்துள்ளார். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற சுற்றுப்பயணத்தில் மக்களுக்கு அதிமுக செய்த பணிகளை கூறி திமுக அரசை வீட்டுக்கு அனுப்புவோம் என்றும் EPS அறிக்கையில் தெரிவித்துள்ளார். எங்கள் நோக்கம் 2026 சட்டமன்ற தேர்தல் அல்ல, 2029 நாடாளுமன்ற தேர்தல்தான் என்று பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். செங்கல்பட்டு மாவட்டம் காட்டாங்குளத்தூரில் பாஜக நிகழ்ச்சியில் பேசிய அவர், திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு இதுவரை 24 லாக்அப் டெத் நடந்ததாக கூறினார். 2026 நிச்சயமாக ஆட்சி மாற்றம் வரும் என்றும் அதற்கான வேலைகளை உள்துறை அமைச்சர் பார்த்துக் கொள்வார் என்றும் அவர் கூறினார். 2026 சட்டமன்ற தேர்தலில் NDA கூட்டணி ஆட்சி அமைக்கும் எனவும் நயினார் நாகேந்திரன் திட்டவட்டமாக தெரிவித்தார். தலைப்பு நெகட்டிவாக இருக்கிறது, நாங்கள் குழம்ப மாட்டோம் என அன்வர் ராஜா கருத்து குறித்த கேள்விக்கு தமிழிசை சவுந்தரராஜன் பதிலளித்துள்ளார். தமிழ்நாட்டில் பாஜகவால் காலூன்ற முடியாது என அதிமுக அமைப்பு செயலாளர் அன்வர் ராஜா தெரிவித்திருந்தார். இந்நிலையில் செங்கல்பட்டு காட்டாங்குளத்தூரில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய தமிழிசையிடம் இதுகுறித்து கேள்வி எழுப்பப்பட்டது. அப்போது தலைப்பு தான் அதுபோல் கொடுத்து இருக்கிறார்கள் என்றும் இந்த கூட்டணி வெற்றி பெற அனைத்தும் சாதகமாக உள்ளதாகவும் கூறினார். சிறுபான்மையின மக்கள் வாக்குகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என பாசிட்டிவாகத்தான் அவர் கூறியிருப்பதாகவும் தமிழிசை விளக்கமளித்தார்.
தமிழ்நாட்டில் காலூன்ற துடிக்கும் பாஜகவின் எண்ணம் ஒருபோதும் நடக்காது என அதிமுக அமைப்பு செயலாளர் அன்வர் ராஜா திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். இதுகுறித்து தமிழ் நாளிதழ் ஒன்றுக்கு பேட்டியளித்த அவர், பாஜகவுடன் கூட்டணி அமைத்திருப்பது வெற்றியை அடிப்படையாக கொண்டது எனவும், இந்தியாவில் பல கட்சிகள் பாஜகவுடன் கூட்டணி அமைத்திருப்பதைப் போல் அதிமுக கூட்டணி அமைத்ததும் இயல்பானதுதான் எனவும் தெரிவித்தார். பாஜகவுடன் கூட்டணி அமைத்திருப்பதால் சிறுபான்மை சமூக வாக்குகள் பெரும்பாலும் கிடைக்காது என்றும் அன்வர் ராஜா கூறியுள்ளார். தமிழகத்தில் பாஜக காலூன்ற முடியாது என்ற அதிமுக அமைப்பு செயலாளர் அன்வர் ராஜாவிற்கு தான் பதில் கூற வேண்டிய அவசியம் இல்லை என பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். சென்னை தி.நகரில் பரதநாட்டிய அரங்கேற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அவர் செய்தியாளர்களிடம் பேசும்போது அவரிடம் இதுகுறித்து கேள்வி எழுப்பப்பட்டது. அப்போது தான் தனிமனிதனாக வந்திருப்பதாகவும் மற்றவரின் கருத்துக்கு பதில் கூற வேண்டிய அவசியம் தனக்கு இல்லை என்றும் அண்ணாமலை கூறினார். அதிமுக தலைவர்களிடையே ஒருமித்த கருத்து இல்லை என விசிக தலைவர் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே உள்ள செந்தாரப்பட்டியில் தனது தந்தைக்கு அமைக்கப்பட்டு வரும் மணிமண்டபத்தை பார்வையிட்ட அவர் அங்கு செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது இது அதிமுக கூட்டணியா அல்லது பாஜக கூட்டணியா என்பதை விளக்க வேண்டும் என தமிழ்நாட்டு மக்கள் எதிர்பார்ப்பதாக கூறிய திருமாவளவன், திரைப்படங்களில் வெற்றி பெற்றவர்கள் எல்லாம் தேர்தல் அரசியலில் வெற்றி பெறுவார்கள் என்று சொல்ல முடியாது என தவெக தலைவர் குறித்த கேள்விக்கு திருமாவளவன் பதிலளித்தார். கடந்த சட்டமன்ற தேர்தலில் கோவையில் பெற்ற அவமானத்தை திமுக மாற்ற முயற்சிப்பதாக பாஜக எம்எல்ஏ வானதி சீனிவாசன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து செங்கல்பட்டில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், 2021 தேர்தலை காட்டிலும் 2026 தேர்தலில் பாஜக கடுமையான தோல்வியை சந்திக்கும் எனவும், என்னதான் திமுக செயல் திட்டங்களை செயல்படுத்தியதாக கூறினாலும் முதலமைச்சர் கோவைக்கு வரும்போது மட்டுமே சாலைகள் அமைக்கப்படுவதாக சாடினார். மேலும் திமுக ஆட்சியில் பெண் பாதுகாப்பு உள்கட்டமைப்பு வசதி எதுவும் சரியில்லை எனவும் கோவை தேசிய ஜனநாயக கூட்டணிக்குத்தான் என்றார். இயற்கைக்கு மாறான மக்கள் விரோத பாஜக அதிமுக கூட்டணியை மக்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை தெரிவித்துள்ளார். அரசியலை காப்பாற்றுவோம், சமூக நீதியை நிலைநாட்டுவோம் என்ற தலைப்பில் மாவட்ட அளவிலான காங்கிரஸ் கட்சி கூட்டம் தென்காசி மாவட்டம் சுரண்டையில் நடைபெற்றது. கட்சி பேச்சாளர்களுக்கு ஸ்கூட்டி மற்றும் உறுப்பினர் அட்டைகளை வழங்கிய அவர் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது 200 தொகுதிகளுக்கு மேல் இந்தியா கூட்டணி வெற்றி பெறும் என்று நம்பிக்கை தெரிவித்தார். சிவகங்கை மாவட்டம் தமரராக்கியில் கொலை செய்தவர்களை கைது செய்ய வலியுறுத்தி இரண்டாவது நாளாக உறவினர்கள் உடலை வாங்க மறுத்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். தவறாக்கி பகுதியைச் சேர்ந்த மனோஜ்குமாரை அதே பகுதியைச் சேர்ந்த அபிமன்யு முன்விரோதம் காரணமாக கார் ஏற்றி கொலை செய்தார். இந்நிலையில் அபிமன்யு உள்பட கொலையில் சம்பந்தப்பட்டவர்களை கைது செய்ய உறவினர்கள் வலியுறுத்தும் நிலையில் இருவர் மட்டும் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் சகோதரரின் இறப்பு செய்தி கேட்டு ஊருக்கு வருகை தந்த ராணுவ வீரர் அஜித்குமாருக்கு துப்பாக்கி ஏந்திய காவலர் பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது.
Thirubuvanam Ajithkumar lockup மரணத்திற்கு காரணமான நிகிதாவை ஏன் இதுவரை கைது செய்யவில்லை என தமிழக மக்கள் முன்னேற்றக் கழக தலைவர் ஜான் பாண்டியன் கேள்வி எழுப்பியுள்ளார். அக்கட்சியின் மாநில செயற்குழு கூட்டம் நெல்லையில் நடைபெற்றது. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அஜித்குமார் லாக்அப் மரணத்தில் சிபிஐ விசாரணை கண்துடைப்பு என்றும் நாங்கள் இருக்கும் கூட்டணியே வெற்றி பெறும் என்றும் கூறினார். தவெக தலைவர் விஜயின் முடிவு மாற்றம் ஏற்பட வாய்ப்புள்ளதாகவும் அவர் கூறினார். அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி இன்று சுற்றுப்பயண பரப்புரை தொடங்க உள்ள நிலையில் சிஆர்பிஎஃப் வீரர்கள் பாதுகாப்பு பணிக்கு வந்துள்ளனர். அவருக்கு மத்திய அரசு Z+ பிரிவு பாதுகாப்பை வழங்கியுள்ளது. இதையடுத்து 13 சிஆர்பிஎஃப் வீரர்கள் துப்பாக்கி பாதுகாப்பு உபகரணங்களை உள்ளிட்டவைகளோடு இபிஎஸ்க்கு பாதுகாப்பு தர வந்துள்ளனர். அவர்களின் பாதுகாப்போடு இபிஎஸ் திருமண நிகழ்ச்சி ஒன்றில் வந்து கலந்து கொண்டார். காஞ்சிபுரம் அருகே பெண் சாவில் சந்தேகம் இருப்பதாக கூறி விசிகவினர் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. ஆண்டி சிறுவள்ளூர் பகுதியைச் சேர்ந்த FC மேரி என்பவர் காஞ்சிபுரம் அடுத்துள்ள காரை கிராமத்தில் செயல்பட்டு வரும் அட்டை கம்பெனியில் கூலி வேலை செய்து வந்துள்ளார். இவர் கம்பெனியின் உள்ள FC மேரி தலையில் பலத்த காயமடைந்து மர்மமான முறையில் கொலை செய்யப்பட்டு கிடந்துள்ளார். பொன்னேரி கரை போலீசார் உடலை கைப்பற்றி விசாரணை நடத்தி வரும் நிலையில் குற்றவாளிகளை கைது செய்யவும் பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு நிவாரணம் வழங்கவும் கோரி விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அன்வர் ராஜாவை தூண்டிவிட்டு பேச வைத்தது எடப்பாடி பழனிசாமி தான் என புகழேந்தி குற்றம் சாட்டியுள்ளார். இதுகுறித்து தஞ்சையில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், பிரச்சாரம் மேற்கொள்ள செல்லும் எடப்பாடி பழனிசாமி கொடியில் அண்ணாவை நீக்கிவிட்டு அமித்ஷாவையோ மோடியையோ வைத்துக் கொள்ள வேண்டும் எனவும், பிரச்சாரத்தில் RSS பாஜகவின் கொள்கையை சொல்லப் போகிறாரா என கேள்வி எழுப்பினார். மேலும் அண்ணாமலையை வெளியேற்றிவிட்டு பாஜக தனது தலையில் மண்ணை அள்ளி போட்டுக் கொண்டதாகவும் தெரிவித்தார். திருவாரூர் மாவட்டம் நீடாமங்கலம் அருகே குளத்துக்கரையில் 4 லட்சம் மதிப்பிலான பழமையான தேக்கு மரங்களை வெட்டி சென்ற திமுக ஊராட்சி மன்ற தலைவர் மீது நடவடிக்கை எடுக்க பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கீழப்பட்டு மேல்பாதி கிராமத்தில் உள்ள கருப்பண்ணசாமி குளத்தை பொதுமக்கள் பராமரித்து வருகின்றனர். இந்நிலையில் குளத்தின் கரையில் பழமையான 2 தேக்கு மரங்கள் இருந்த நிலையில் ஊராட்சி மன்ற தலைவர் பாஸ்கர் பொதுமக்கள் மற்றும் அதிகாரிகளிடம் அனுமதி பெறாமல் மரத்தை வெட்டி எடுத்து சென்றார். இதையடுத்து அவர் மீது நடவடிக்கை எடுக்க பொதுமக்கள் புகார் அளித்துள்ளனர். மதுரை மாவட்டம் அலங்காநல்லூரில் தந்தை எங்கே என கூறி மகன்களை காவல் நிலையத்திற்கு போலீசார் அழைத்து சென்ற சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளன. கடந்த 2 மாதங்களுக்கு முன்பு கேட்டுக்கடை பகுதியைச் சேர்ந்த வெள்ளையம்மாள் தனது மருமகன் ஆண்டிச்சாமி தன்னிடம் வாங்கிய 3 பவுன் தங்க நகையை திருப்பித் தர மறுப்பதாக கூறி புகார் அளித்தார். இதையடுத்து ஆண்டிச்சாமியை போலீசார் தேடி சென்றனர். அங்கு அவர் இல்லாததால் அவர்களது மகன்களை நீ வந்தால் உனது தந்தை தானாக வருவார் என கூறி அழைத்து சென்றனர். இந்த சம்பவம் குறித்த வீடியோ இணையத்தில் வெளியாகி எதிர்ப்பை பெற்று வருகிறது.
வார விடுமுறையொட்டி திற்பரப்பு அருவியில் குவிந்த சுற்றுலா பயணிகள் கொட்டும் நீரில் ஆனந்த குளியல் போட்டனர். திற்பரப்பு அருவியில் பல்வேறு பகுதிகளில் இருந்து ஏராளமான சுற்றுலா பயணிகள் காலை முதலே வருகை தந்ததால் களை கட்டியது. மேலும் திற்பரப்பு மெயின் அருவியில் தண்ணீர் ஆக்ரோஷமாக கொட்டி வருவதால் தண்ணீர் குறைவாக விழும் பகுதியில் மட்டுமே சுற்றுலா பயணிகள் குளிக்க அனுமதிக்கப்பட்டனர். சென்னை மாதவரத்தில் கார் உதிரி பாகம் குடோனில் ஏற்பட்ட தீ விபத்தில் பல கோடி ரூபாய் மதிப்புள்ள பொருட்கள் எரிந்து நாசமானது. சேத்துப்பேட் பகுதியைச் சேர்ந்த மேத்தா சயானி என்பவரின் உதிரி பாகம் குடோன் 3 ஏக்கர் பரப்பளவில் உள்ளது. இந்நிலையில் குடோனில் இருந்து திடீரென பற்றி தீ அடுத்தடுத்த குடோன்களிலும் தீப்பற்றியது. இதனால் அப்பகுதி முழுவதும் கரும்புகை சூழ்ந்த நிலையில் தகவலறிந்து வந்த தீயணைப்பு அதிகாரிகள் விரைந்து சென்று போராடி தீயை அணைக்கும் முயற்சியில் ஈடுபட்ட நிலையில் அப்பகுதி முழுவதும் கடும் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. சேலம் மாவட்டம் ஓமலூர் அருகே கார் வியாபாரியிடம் பணத்தை பறித்து சென்ற மர்ம கும்பலை போலீசார் தேடி வருகின்றனர். நாகையை சேர்ந்த பழைய கார் வாங்கி விற்கும் ரஃபி சஹிப் என்பவரை ஆம்பூரை சேர்ந்த அலி என்பவர் கிருஷ்ணகிரிக்கு வரும்படி கூறியுள்ளார். இதனையடுத்து அவர் தமது நண்பர்களுடன் சென்றபோது ஓமலூர் ஜோட் குழி அருகே போலீஸ் உடையில் வந்த மர்ம கும்பல் காரை வழிமறித்து 11 லட்சம் ரூபாய் பணத்தை பறித்து 2 கார்களில் தப்பியோடினர். அதில் நிலை தடுமாறி விழுந்த நபரை பிடித்து தீவெட்டிப்பட்டி போலீசாரிடம் ஒப்படைத்தனர். அவரிடம் நடத்திய விசாரணையில் வேலூரை சேர்ந்த பவன்குமார் என்பது தெரியவந்தது. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அருகே கள்ளச்சாராயம் காய்ச்சிய பெண் உட்பட 3 பேரை போலீசார் கைது செய்தனர். குடியாத்தம் அடுத்து பரதராமி சுற்றுவட்டாரத்தில் கள்ளச்சாராயம் காய்ச்சி விற்கப்படுவதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அதன் பேரில் சென்ற போலீசார் கங்காபுரம் பகுதியில் கள்ளச்சாராயம் காய்ச்சி தயாராக்கி கொண்டிருந்தவர்களை போலீசார் மடக்கி பிடித்தனர். விசாரணையில் கைதான மூவரும் நாகராஜ், வெங்கடேசன், கோட்டீஸ்வரி ஆகியோர் என்பது தெரியவந்தது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூரில் மொத்த விற்பனையகத்தில் சுகாதாரமான குடிநீர் வழங்கப்படாததாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. சந்தைப்பேட்டை பகுதியில் மொத்த விற்பனை கடையில் திருமால் என்பவர் குடிநீர் பாட்டில் வாங்கிய நிலையில் தண்ணீரில் தூசிகள் இருந்துள்ளது. இதுகுறித்து விற்பனையாளரிடம் கேட்டபொழுது காற்று குமிழிகளாக இருக்கும் என தெரிவித்துள்ளார். தொடர்ந்து வாங்கிய பாட்டிலிலும் இதேபோல் துகள்கள் இருந்ததால் அதிர்ச்சியடைந்த அவர் இது தொடர்பாக உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளார். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசியில் 2ஆம் ஆண்டு விதை திருவிழா நடைபெற்றது. இதில் பாரம்பரியமிக்க அரிசி வகைகளான மாப்பிள்ளை சம்பா, மைசூர் மல்லி, குதிரைவாலி, சாமை, வரகு, தினை மற்றும் பனை ஓலைகளால் ஆன பொருட்கள் என பல்வேறு இயற்கை பொருட்கள் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தன. இதில் சுற்றுவட்டார கிராமங்களில் இருந்து ஏராளமான விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு இயற்கை பொருட்களை ஆர்வமுடன் வாங்கி சென்றனர். விழாவில் பாரம்பரியமிக்க பறை இசை, சிலம்பாட்டம் மற்றும் இளவட்டக்கல் தூக்குதல் உள்ளிட்ட நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது.
திருவண்ணாமலை மாவட்டம் செங்கத்தில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு விநாயகர் சிலை தயாரிக்கும் பணியில் சிற்ப கலைஞர்கள் மும்முரம் காட்டி வருகின்றனர். அடுத்த மாதம் ஆகஸ்ட் 27ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தி விழா கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி விநாயகர் சிலைகளை தயாரித்து வண்ணம் பூசும் பணிகளில் சிற்ப கலைஞர்கள் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் கடந்த ஆண்டு விநாயகர் சிலை வைப்பதற்கு பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டதால் பெரும் வீழ்ச்சியை சந்தித்ததாகவும் நடப்பாண்டில் எவ்வித கட்டுப்பாடுகளும் விதிக்காமல் இருக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை அருகே காசி விஸ்வநாதர் கோவில் அறங்காவலராக நியமிக்கப்பட உள்ள நபருக்கு எதிராக அப்பகுதி மக்கள் வருவாய் கோட்டாட்சியரிடம் புகார் அளித்துள்ளனர். குறிச்சி கிராமத்தில் உள்ள காசி விஸ்வநாதர் கோவில் அறங்காவலராக அதே பகுதியைச் சேர்ந்த ராமலிங்கசாமி என்பவரை நியமிக்கப் போவதாக தகவல் வெளியானது. இதற்கு கடும் எதிர்ப்பை பதிவு செய்த அப்பகுதி மக்கள் கோவிலுக்கு சொந்தமான சொத்துக்களை அபகரிக்க நினைக்கும் தவறான ஒரு நபரை அறங்காவலராக நியமிக்கக் கூடாது எனவும் இந்த முடிவை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என வலியுறுத்தியுள்ளனர். நீலகிரி மாவட்டம் உதகை அருகே பஜாரில் வலம் வந்த காட்டெருமைகளால் பொதுமக்கள் அச்சமடைந்தனர். கூக்கல்துறை கிராமத்தில் உள்ள பஜாரில் காட்டெருமைகள் இரண்டு சர்வசாதாரணமாக உலா வந்தன. அதில் ஒரு காட்டெருமை ஒரு கட்டிடத்தின் நுழைவு வாயிலில் அமர்ந்திருந்த மாற்றுத்திறனாளி முதியவரை நேருக்கு நேராக நின்றபடி அச்சுறுத்தியது. அப்போது முதியவர் அசையாமல் அப்படியே இருந்தால் அவரை எதுவும் செய்யாமல் காட்டெருமை அங்கிருந்து சென்றது. இந்த காட்சி சமூக வலைதளங்களில் தற்போது வைரலாகி வருகிறது. காஞ்சிபுரம் அருகே அட்டை கம்பெனியில் கூலி வேலை செய்து வந்த பெண் மர்மமான முறையில் அடித்து கொலை செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. காரை கிராமத்தில் செயல்பட்டு வரும் அட்டை கம்பெனியில் கூலி வேலை செய்து வந்த FC மேரி என்ற பெண் நேற்று பணி முடிந்து வீடு திரும்பாத நிலையில் அட்டை கம்பெனியின் உள்ள தலையில் பலத்த காயமுடன் இறந்து கிடந்துள்ளார். மேலும் FC மேரி அணிந்திருந்த நகைகள் மாயமானதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் கொலைக்கான காரணம் குறித்து விசாரணை மேற்கொண்டுள்ளனர். வார விடுமுறையொட்டி நாகை மீன்பிடி துறைமுகத்தில் மீன்களை வாங்க அதிகாலை முதலே மக்கள் கூட்டம் அலைமோதியது. அக்கரைப்பேட்டையில் உள்ள மீன்பிடி துறைமுகத்திலிருந்து கடலுக்கு மீன்பிடிக்க சென்ற மீனவர்கள் அதிகளவு மீன்களுடன் கரை திரும்பிய நிலையில் அப்பகுதியில் மீன்கள் விற்பனை களை கட்டியது. இதையொட்டி துறைமுக பகுதியில் அதிகாலை முதலே குவிந்து வந்த பொதுமக்கள் மற்றும் வியாபாரிகள் விலையையும் பொருட்படுத்தாமல் மீன்களை வாங்கி சென்றனர். திருவெறும்பூர் அருகே எழுத்தர் சாமிநாதனின் தற்கொலை சம்பவத்தில் மாற்று ஏற்பாட்டிற்காக கடன் சங்கத்திற்கு கொடுத்த 15 பவுன் நகை குடும்பத்தினரிடம் ஒப்படைக்கப்பட்டது. திருச்சி மாவட்டம் திருவெறும்பூர் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்தில் எழுத்தாளராக பணிபுரிந்த சாமிநாதனிடம் அடகு வைத்த நகையை திரும்பப் பெறுவதற்காக வந்த ஒருவர் 2.5 பவுன் நகை குறைவாக இருந்ததாக கூறப்பட்ட நிலையில் நகைக்கு ஈடாக பணம் தரும்படி பேச்சுவார்த்தை நடத்தினார். 15 பவுன் தங்க நகைகளை சாமிநாதன் கொடுத்தும் இதனால் மன உளைச்சலுக்கு ஆளான சாமிநாதன் தற்கொலை செய்து கொண்டார். இந்த நிலையில் சாமிநாதனின் தற்கொலைக்கு நீதி கேட்டு குடும்பத்தினர், உறவினர்கள் தர்ணாவில் ஈடுபட்ட சம்பவத்தால் பரபரப்பு நிலவியது.
தூத்துக்குடி மாவட்டம் ஆறுமுகநேரி அருகே இலங்கைக்கு கடத்தப்படவிருந்த 2250 கிலோ பீடி இலைகள் கியூ பிரிவு போலீசார் பறிமுதல் செய்தனர். கொம்புத்துறை கடற்கரை பகுதி வழியாக படகு மூலம் இலங்கைக்கு பீடி இலைகள் கடத்தப்படுவதாக கியூ பிரிவு போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. இதைத் தொடர்ந்து அங்கு சோதனை மேற்கொண்ட போலீசார் இலங்கைக்கு கடத்துவதற்காக 68 மூட்டைகளில் இருந்த 2250 கிலோ பீடி இலைகள் மற்றும் கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட ஈச்சர் லாரியையும் பறிமுதல் செய்தனர். மேலும் தப்பியோடிய கடத்தல் கும்பலை தீவிரமாக தேடி வருகின்றனர். வார விடுமுறையொட்டி சர்வதேச சுற்றுலா தலமான கன்னியாகுமரியில் சூரிய உதயத்தை ஏராளமான சுற்றுலா பயணிகள் கண்டு ரசித்தனர். கன்னியாகுமரி கடற்கரை திடலில் அதிகாலை முதலே காத்திருந்த சுற்றுலா பயணிகள் சூரிய உதயத்தை கண்டு ரசித்ததுடன் செல்போனில் புகைப்படம் எடுத்தும் கடலில் கால் நனைத்தும் மகிழ்ந்தனர். மேலும் குடும்பத்துடன் பொழுதை கழிக்க சுற்றுலா பயணிகள் அதிகளவில் கூடியதால் கடற்கரையில் விற்பனை களை கட்டியது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி முருகன் கோவிலில் பக்தர்கள் வருகை அதிகரிப்பால் விரைவாக சாமி தரிசனம் செய்ய கோவில் நிர்வாகம் ஏற்பாடு செய்துள்ளது. விடுமுறை தினத்தையொட்டி மலையடிவாரத்தில் உள்ள பாத விநாயகர் கோவில், கிரிவல பாதை, ரோப்கார் நிலையம் உள்ளிட்ட இடங்களில் பக்தர்கள் கூட்டம் அதிகரித்து காணப்பட்டது. கிரிவல பாதையில் பக்தர்கள் காவடி எடுத்தும் தீர்த்த குடங்களை சுமந்தபடியும் மேளதாளம் முழங்க ஆடியபடியே கிரிவலம் வந்து முருகனை தரிசிக்க சென்றனர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் வெறிநாய் கடித்து குழந்தை உள்பட 10 பேர் காயமடைந்தனர். வாணியன் கோயில் தெரு, சமஸ்கான் பள்ளிவாசல், பெரியார் நகர் உள்ளிட்ட பகுதியில் சுற்றித் திரியும் வெறிநாய்கள் ஒரே நாளில் 10க்கும் மேற்பட்டோரை கடித்துள்ளது. அனைவரும் திருப்பத்தூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். தெருநாய்கள் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நிலையில் அச்சமடைந்துள்ள அப்பகுதி மக்கள் பலமுறை புகார் தெரிவித்தும் அதிகாரிகள் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என குற்றம் சாட்டியுள்ளனர். திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் சுமார் 4 மணி நேரம் நீண்ட வரிசையில் காத்திருந்த பக்தர்கள் சாமி தரிசனம் செய்தனர். விடுமுறை தினத்தை முன்னிட்டு அதிகாலை கோவில் நடை திறக்கப்பட்டு அண்ணாமலையார் மற்றும் உண்ணாமலை அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்கள் மற்றும் மாநிலங்களில் இருந்து வருகை தந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கோவில் முன்பு 2 கிலோமீட்டர் தூரம் நீண்ட வரிசையில் நின்று சாமி தரிசனம் செய்தனர். விடுமுறை தினத்தையொட்டி குற்றால அருவிகளில் சுற்றுலா பயணிகள் கூட்டம் அலைமோதியது. தென்காசி மாவட்டம் குற்றாலத்தில் சீசன் களை கட்ட தொடங்கியுள்ளது. இதையொட்டி குற்றாலத்திற்கு வரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. அந்த வகையில் விடுமுறை தினமான நேற்று வழக்கத்திற்கு மாறாக கூட்டம் சற்று அதிகரித்தே காணப்பட்டது. குற்றாலம் மெயின் அருவி, ஐந்தருவி என அனைத்து அருவிகளில் ஆர்ப்பரித்து கொட்டும் நீரில் மக்கள் ஆனந்த குளியல் போட்டு மகிழ்ந்து வருகின்றனர். குற்றாலத்திற்கு சுற்றுலா பயணிகள் வருகை அதிகரிப்பால் ரயில் நிலையத்தில் பயணிகள் கூட்டம் அலைமோதியது. குற்றாலம் பகுதியில் தற்போது சீசன் களை கட்டியுள்ள நிலையில் காலநிலை அனுபவிக்க ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருகை தந்து அருவியில் ஆனந்த குளியலிட்டு மகிழ்ந்து வருகின்றனர். இந்த நிலையில் வார விடுமுறையொட்டி குற்றாலத்திற்கு வருகை தரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை அதிகரிப்பால் தென்காசி ரயில் நிலையத்தில் பயணிகள் கூட்டம் அலைமோதியது. மேலும் ரயில் நிலையம் மட்டுமல்லாது சிறப்பு பேருந்துகளிலும் சுற்றுலா பயணிகள் கூட்டம் என்பது அளவுக்கு அதிகமாக காணப்பட்டு வருகிறது.
மொஹரம் பண்டிகையொட்டி திண்டுக்கல்லில் ஆயிரக்கணக்கான பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. திண்டுக்கல் ரவுண்ட் ரோட் பள்ளிவாசல் ஜமாத் சார்பில் மொஹரம் திருநாள் கொண்டாடப்பட்டது. இதையொட்டி 1000 கிலோ அரிசி மூலம் சமைக்கப்பட்டு அன்னதானம் வழங்கப்பட்டது. மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தும் வகையில் நடத்தப்பட்ட இந்த நிகழ்வில் ரவுண்ட் ரோட் புதூர், அனுமந்த நகர், குள்ளளம்பட்டி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்து வந்திருந்த ஆயிரக்கணக்கான மக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. நீலகிரி மாவட்டம் உதகை அரசு தாவரவியல் பூங்காவில் கண்ணாடி மாளிகை அருகே மரத்தின் மீது அமர்ந்திருந்த கரடியால் பரபரப்பு ஏற்பட்டது. தாவரவியல் பூங்கா செல்லும் சாலையில் உள்ள பழைய கார்டன் குடியிருப்பு பகுதிகளில் அண்மை காலமாக உணவு மற்றும் தண்ணீர் தேடி சிறுத்தை மற்றும் கரடி நடமாட்டம் அதிகரித்து காணப்படுகிறது. இந்நிலையில் அரசு தாவரவியல் பூங்காவில் உள்ள பெரணி செடிகள் வளர்க்கப்பட்டு வரும் கண்ணாடி மாளிகை அருகே மரத்தின் மீது கரடி அமர்ந்திருந்த நிலையில் விரைந்த வனத்துறையினர் கரடியினை பிடிக்கும் பணியில் ஈடுபட்டனர். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கத்தில் 32வது ஆண்டு முஹரம் பண்டிகை வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. செங்கம் சுற்றுப் பகுதிகளில் உள்ள இஸ்லாமியர்கள் பள்ளிவாசல் சார்பில் முஹரம் திருவிழா கடந்த 4ஆம் தேதி தொடங்கி தொடர்ந்து 3 நாட்கள் நடைபெற்றது. இறுதி நாளில் இஸ்லாமியர்கள் தீ மிதித்து தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். மேலும் வீதிகள் தோறும் ராட்சத மேளத்துடன் ஊர்வலம் நடத்தப்பட்டது. இதில் ஏராளமான இஸ்லாமியர்கள் பங்கேற்று சிறப்பு தொழுகை செய்தனர். நாகப்பட்டினம் மாவட்டம் வேளாங்கண்ணியில் உலக பிரசித்தி பெற்ற புனித ஆரோக்கிய மாதா பேராலயத்தில் உத்திரைய மாதா ஆண்டு திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. விழாவை ஒட்டி உத்திரைய மாதா உருவம் பொறித்த கொடி ஊர்வலமானது கடற்கரை சாலை, ஆரிய நாட்டு தெரு வழியாக சென்று மீண்டும் பேராலயத்தை வந்தடைந்தது. தொடர்ந்து வண்ணமிகு வான வேடிக்கை நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான பெரிய தேர்பவனி வரும் 15ஆம் தேதி நடைபெறவுள்ளது குறிப்பிடத்தக்கது. பெங்களூரு பல்கலைக்கழகத்தில் சட்டப்பூர்வ பணி நியமனங்களில் சாதி அடிப்படையிலான பாகுபாடு பார்க்கப்படுவதாக குற்றம் சாட்டி பேராசிரியர்கள் 10 பேர் ராஜினாமா செய்வதாக எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இதுகுறித்து பெங்களூரு பல்கலைக்கழகத்தில் பதவி வகிக்கும் தலித் ஆசிரியர்கள் துணைவேந்தர்களுக்கு எழுதியுள்ள கடிதத்தில் 10 பேராசிரியர்கள் பொறுப்புகளோடு பல ஆண்டுகளாக நிர்வாக பணி ஆற்றிய போதிலும் சட்டப்பூர்வ பதவிகளுக்கான நியமனங்களில் மேற்பார்வை பதவி மட்டுமே வழங்கப்படுவதாக குற்றம் சாட்டுகின்றனர். மேலும் ஒரு வாரத்திற்குள் கோரிக்கையை நிறைவேற்றாவிட்டால் தங்களது பதவியை ராஜினாமா செய்வோம் எனவும் தெரிவித்துள்ளனர்.